மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க தம்பி உட்கார்ந்துடக்கூடாது, உட்கார்ந்துடக்கூடாது தம்பி. நம்பர் எட்டு
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக குழந்தைகளுடைய வெஜிடபிள் பசுமனுடைய பாப்பனையும் வெற்றி
தம்பி, அவனை கீழே இருந்தால் தூக்கம்
முருகேசன் ஒரு சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
பரிசு பெறுவதற்கு காலையா தம்பி நிதானமா, ஒன்னும் அவசரம் இல்ல, மெதுவா வாழ சவட்டிட்டு சரியா பாத்துக்கிறங்க. பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வேற நேரம் அன்பர்கள் சொல்வதால் எண்ணெல்லா காட்சியாக
சுமதி சுமதி கொஞ்சம் எத்தனை போயிரு அந்த பையன் நம்ம பையன் சொல்லிருங்க. போயிட்டாங்களா போயிட்டாங்களா?
கண்களுக்கு மருந்து கொடுக்கும் மருந்தாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய வரலாறு என்று வரை அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சேர்ந்த சுமதி சங்கமித்ரா அவர்களது காலை அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வது ரெண்டு செல்லும் என்ற ஒரு நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதுரை மாவட்டம் திருமூரில் மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகாமையில் திருமூரில் மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டுல பதினோராயிரத்தி நூத்தி பதினொன்று. தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சிகளை களம் கொண்டுள்ளதால் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த சுமதி ஜெயமித்ரா அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வென்றிருக்கிறோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு மலம்பட்டி ராசித்தவர் இணையாக ராஜா தேவர் அவர்களால் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலையை எடுப்பதற்கு உருவாட்டி பெரிய நாயப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்பது கேட்டுக் கொள்கிறார்கள்.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் இருந்து தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை அரிட்டாபட்டி சேர்ந்த சுமதி ஜெகமித்ரா அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு வளமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்து வென்றே என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக களங்காண காத்துக் கொண்டிருக்கின்றவாறு வெள்ளலூர் நாடு மலம்படி சேர்ந்த ராஜதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடைப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் உருவாட்டியைச் சேர்ந்த பெரிய நாயகம்மன் வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த சுமதி சகமித்ரா அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இதற்கு அடுத்தபடியாக களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மலம்படி சேர்ந்த ராஜதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை. அந்த காலை அடைப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் உருவாட்டியை சேர்ந்த பெரிய நாயகம்மன் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு நூறு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சேர்ந்த சுமதி சகமித்ரா அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே விடும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மேலூர் ஒன்றிய அழகர் கோவில் அருகாமையில் அரிட்டாபட்டி சேர்ந்த இளமனாய் அரிட்டாபட்டி சேர்ந்த சுமதி சக மித்ரா அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை ஒன்றே பெறும் என்று ஒரே நோக்கத்தோடு கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறும் சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று.
ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சென்ற சுமதி சகமித்ரா அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
வீரர்களை பாராட்டி சிறப்பு பரிசாக காளையர்கள் தெற்கு ஒன்றிய செயலாளர் தம்பி சென்னை தொழிலதிபர் ஏழு பிரவீன்குமார் சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ரெண்டு சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மதுரை மாவட்டம் சின்னமங்கலம் அழகு அழகர்கள் ரேகேரஸ் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். புரியுங்க மாறிக்காங்க. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக காளையர்கள் தெற்கு ஒன்றிய செயலாளர் உள்ள தம்பி சென்னை தொழிலதிபர் ஏழு பிரவீன்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மதுரை மாவட்டம் ரேகாரஸ் அழகர்கள் சின்னமங்கலம் அழகு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் வெல்வதற்கு வடநாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டி சேர்ந்த சுமதி சகமித்ரா அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையில் எப்படி மடக்கி பரிசு வெல்வோம் ரெண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கள்ளநகர் விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மாடு களமிறக்கப்பட்டு எட்டு நிமிடங்கள் நிறைவேறின.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையர்கள் தெற்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அவரது தம்பி சென்னை தொழிலதிபர் ஏழு பிரவீன்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மதுரை மாவட்டம் ரேக்காரஸ் உரிமையாளர் அழகர்கள் சின்னமங்கலம் அழகு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்றை வெல்வதற்கு காலையா காலையர்களா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. பல்வேறு அருமையான மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சேர்ந்த சுமதி மகமுத்தா அவர்களது சிறப்பு மிக்க காலை. அந்த காலையில் நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் ஒன்று சில என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கள்ள நகருக்கு பெருமை சேர்த்திட விஎம்கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுகளை வெல்வதற்கு காலையா காலையர்களா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையுமே முதன்மையான கால பரிசுத்தை வெல்வதற்கு காலையா காலையர்களா. கடந்த சுற்றில் வெற்றி பெற்ற கருணாநிதி நண்பர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக பரிசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் ஒதுங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அடுத்த பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கள்ளர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த சுமதி சங்கமித்ரா அவர்களது வேலை கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் பரிசு வெல்வோம் வேண்டிக் கொள்ள வேண்டிய ஒரே நோக்கத்தோடு கள்ளர் நகர் வீரருக்கு நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் மறுக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு அறிவித்துக் கொள்கின்றார். பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை வெல்வதற்கு காலையா காலையா சிறப்பான வேலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்வதற்கு காலையா காலையர்களா? போட்டியிலே இதெல்லாம் போட்டி வெல்வது காலை உரிமையாளரா மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு விதமான மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய வடநாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த சுமதி சனிமுத்திரா அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டி செல்ல வேண்டிய ஒரே நோக்கத்தோடு பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்ற கள்ளர் நகர் வீரருக்கு நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு ஒற்றை காளையா ஒன்பது காளையர்களா? அடங்க மறுக்கின்ற காளையா அடக்க மறுக்கின்ற ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா? பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டு அடியுங்கள், ஆறு ஆரம் செய்யுங்கள். இந்த மாதிரி சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அழகர்கோவில் செங்கமங்கலம் வேட்பாளர் உரிமையாளர் அழகு சார்பாக ஐந்து ஒன்று.
அவரவருக்கு பந்தய மாடுகாரன் சொல்லியிருப்பா.
காலாளர்கள் தெற்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் சென்னை தொழிலதிபர் ஏழு பிரவீன்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசுகள் ஒன்றல்ல ஒன்றல்ல ஏழாயிரத்தி ஒன்றை வெல்வதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா? மதுரை மாவட்டம் வடநாடு என்றாலே வாடி வாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டியை சேர்ந்த சுமதி சனிமுத்து அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையில் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் ஒன்று சேர்ந்த ஒரே நோக்கத்தோடு காலை வீரருக்கு பெருமை சேர்க்கிறார். வீரருக்கு நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு வெல்வது ஒற்றை காளையா ஒன்பது காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் காளையர்கள் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் ஆறு வாழ்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காரிர ஐயனார் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய புறவெடுப்பு விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் ஆட்டாம்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறார் சுமதி சகமித்ரா அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி பிரித்து பரிசு வெல்ல சிவகங்கை மாவட்டத்திற்கு ஒன்று செய்ய என்ற ஒரே நோக்கத்தோடு கள்ளநகர் வீரருக்கு நண்பரும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. காளையா காளையர்களா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு மலம்பட்டி ராஜா தேவர் வாசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களது காளையை வாடி வாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு உள்நாட்டில் ஸ்ரீ பெரிய நாயகர்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஆறு நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஆறு நிமிடங்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காரிடை ஐயனார் ஸ்ரீ முனீஸ்வர ஆலயத்தினுடைய புரவியெடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற அரிட்டாபட்டியை சேர்ந்த மூத்த முன்னோடி சுமதி சக மித்ரா அவரது காலை. அந்த காலை எப்படியும் என்று பரிசுத்தை வென்றேற்றும் என்ற ஒரே நோக்கத்தோடு இதை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அரண்டாபடியை சேர்ந்த மூத்த முன்னோடி சுமதி சக மித்ரா அவர்களால் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்தது சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை தம்பி பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? பரிசுத்தை பெறுவதற்கு கல்லல் நகருக்கு பெருமை. கடைசி நான்கே நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்க.
வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனியை சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் அரட்டாபட்டியுடைய மூத்த முன்னோடி சுமதி ஜெகமித்ரா அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடுவது என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே தம்பி காயப்பட்ட வெளியில வந்துரு, கோட்டுக்கு வெளியில வந்துரு. தம்பி நம்பர் மூணு வெளியில வந்துட்டு உட்கார, எங்கிட்ட வந்து கட்டு. பரிசு பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அரட்டா பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கல்லல் நகருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுலையா போது எங்க பாத்துருவா சிவகங்கை வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க தம்பி உட்கார்ந்துடக்கூடாது, உட்கார்ந்துடக்கூடாது தம்பி. நம்பர் எட்டு
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக குழந்தையுடைய வெஜிடபிள் பசுமனுடைய பாப்பனையும் வெற்றி
தம்பி, அவனை கீழே இருந்தா தூக்கம்.
முருகேசன் ஒரு சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டிதான் இதுலையா போட்டு கல்லலா அரட்டாபட்டியா, கல்லலா அரட்டாபட்டியா, கல்லலா அரட்டாபட்டியா, கல்லலா அரட்டாபட்டியா? கல்லல் நகர் விஎம்கே நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பதினேழு நிமிடங்கள் ஐம்பது வினாடிகள். பதினேழு நிமிடங்கள் ஐம்பது வினாடிகள். மிக யாரு?